ஏன் படிக்கணுங்கிறதையும் சொல்லிட்டாரு. நமக்கு என்னமோ பின்பற்றி வாழ்ந்தா நல்லதுன்னு தோணுது. இவங்களும் வந்துட்டாங்க, வேற என்ன பண்றது? இன்புற்று மகிழ முடியுமா அப்படிங்கிறத பேச இதோ நம்முடைய பேராசிரியர் ஐயா தினேஷ் அவர்கள் வருகிறார். வாங்க. நல்லா இருக்கு.
என்றுமுள்ள செந்தமிழே, என் வாழ்வின் ஒளிவிளக்கே, நன்றே பேசிடுவேன் உன் திருப்புகழை, நாளும் பணிந்திடுவேன் உன் திருவடியை. எல்லாமுமான இறையருளை மனத்திலே நினைத்து இந்த அற்புதமான புத்தக திருவிழாவிலே எனக்கு பேசுவதற்கு இந்த ஒரு நல் வாய்ப்பினை நல்கிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய, இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பேச்சாளர்களுக்கு, ஏகலைவனாக இருக்கக்கூடிய பல பேச்சாளர்களுக்கு கட்டை விரலை கேட்காத துரோணராக இருக்கக்கூடிய எங்களுடைய
அதெல்லாம் கேட்க முடியுமா? இப்பெல்லாம் நம்ம கட்ட வரல வாங்கிட்டு விட்டுருவாங்க. அதெல்லாம் வேணாம். எதுக்கு? அதுவும் தப்பு, இதுவும் தப்பு. அதான் ஏகலைவன், அது ரொம்ப நல்ல வார்த்தையா.
ஐயா அவர்களுக்கும் எண்ணணி எதிரணி அறிவார்ந்த பேச்சாளர்களுக்கும் இந்த புத்தக விழாவை, இந்த அறிவு திருவிழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு 100 பறவைகளோடு நாம் சேர்ந்து பழகினால் பறக்க முடியாது. 100 யானைகளோடு சேர்ந்து பழகுவதால் நாம் யானை போல் வாழ முடியாது. 100 மீன்களோடு வாழ்வதால் மீன் போல் நீந்த முடியாது. ஆனால் 100 புத்தகங்களை நாம் வாசித்தோம் என்று சொன்னால் 101வது புத்தகமாக நாம் வாசிக்கப்படுவோம்
ஆஹா, அருமை,
அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தைகளை சொல்லி உண்மையிலேயே மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இந்த இலக்கிய பட்டிமன்றத்தை செவிமடுக்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, ஐயா அண்ணன் அழகா சொன்னாங்க, பின்பற்றி வாழணும் பின்பற்றி வாழணும்னு. நான் வேண்டான்னு சொல்லல, பின்பற்றுங்க, நல்லா பின்பற்றுங்க சார்.
நல்லா அருமையா பண்ண. ஆமா,
போக்குவரத்து விதிகளை நீங்க பின்பற்ற, அது இது நான் ஏதோ நான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி அப்படிலாம் இல்லை, பின்பற்றுங்கள்.
எல்லாம் அதானே.
ஆனால் ஒரு இலக்கியம் படைக்கப்படுவதனுடைய தலையாய நோக்கம் என்ன தெரியுமா? பின்பற்றணும்னா கூட முதல்ல அவன் அதுல இன்புறணும்.
அங்க வாங்க.
இன்புற்றாதான். ஒரு மலர் இருக்கின்றது, அந்த மலர் வண்டை தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மலருக்கென்று தனி மணம் இருக்க வேண்டும், மலருக்குள்ளே தேன் இருக்க வேண்டும், மலருக்கென்று தனி வண்ணம் இருக்க வேண்டும்.
அப்படி வண்ணம் இருக்கணும், வாசம் இருக்கணும், தேன் இருக்கணும்.
இருந்தாதான் வண்டு வரும்.
வண்டு வரும்.
அதே மாதிரி உவமைகள், கற்பனைகள், வர்ணனைகள், சிலேடைகள், இதில் எதுகைகள், மோனைகள் எல்லாம் இருந்தாதான் முதல்ல அவன் இன்புற்றால் தான் இரண்டாவதாக அதுக்கப்புறம் தான் பின்பற்றதை பற்றியே யோசிக்க முடியும். நான் சொல்றேன், எப்பேற்பட்ட இன்பத்தை இந்த புத்தகங்கள் தருகின்றது தெரியுமா?
சொல்லுங்கய்யா.
ஒண்ணும் இல்லைங்க, நம்ம விருதுநகர்ல இருந்து மாமல்லபுரத்துக்கு போறதுக்கு நடந்து போனா ஒரு 4 நாள் ஆகுமா ஐயா?
கூட கூட ஆகலாம், ம்
கூட ஆகலாம். பேருந்துல போனா ஒரு 10 மணி நேரம், கார்ல போனா ஒரு 8 மணி நேரம்.
ம்.
ஆனா பொன் சிவகாமியின் சபதம், கல்கி எழுதிய சிவகாமியின் சபதத்தை எடுத்து நீங்க படிச்ச 5வது நிமிடத்தில் மாமல்லபுரத்துல இருப்பீங்க நீங்க.
கல்கி எழுதின சிவகாமியின் சபதம்.
அதுதான் இன்பம்.
ம்.
இப்போ தண்ணியில நீ கடல்ல ஆழத்துக்குள்ள போனோம், உள்ள போனோம்னா நீச்சல் தெரியணும்னு அவசியம் இல்லைங்க. படகுக்கு துடுப்பு போட தெரியணுங்க கூடிய அவசியமும் இல்லை, இல்ல கப்பலை ஓட்டணுங்க கூடிய அவசியமும் இல்லை. உங்களுக்கு வாசிக்க தெரிந்தால் போதும். வைரமுத்து தண்ணீர் தேசத்தை வாசிச்சிட்டீங்கன்னு சொன்னா 5வது நிமிஷம் கடலுக்குள்ளேயும் போயிடலாம்.
அருமை.
எப்பேற்பட்ட உவமைகள்
இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னாயா, இப்ப நான் ஊர் பூரா எல்லாரும் படிக்க வைங்கலாம் சொல்றேன்ல, என்னைய கூட கேட்கலாம், நீங்க அப்படி செஞ்சிருக்கீங்களான்னு. நான் படிக்க வைக்கிறது மட்டும் இல்லைங்க, என்னுடைய துணைவியார் +2 முடிச்சுட்டு தான் இப்போ எனக்கு திருமணம் ஆகுது. படிக்கணும்னு சொல்றாங்க. 2 குழந்தைகள் பிறந்த பிறகு படிக்க வச்சு MA BEd படிச்சுட்டு MPhil பட்டம் தண்ணீர் தேசத்தில் அறிவியல் பார்வைன்னு கவிப்பேரரசு வைரமுத்துடைய கவிதைகளில் ஆராய்ச்சி பண்ணி பட்டம் வாங்கியிருக்கிறாங்க.
உண்மையிலேயே. அந்த நாவலை படிச்சு முடிக்கிறது வரைக்கும் நான் கடலுக்குள்ளதான் இருந்தேன்.
இருந்தீங்க.
ஆமா, அந்த அளவிற்கு ஒரு புத்தகம் நமக்கு ஒரு அனுபவத்தை தருது பாருங்க. அது ஒரு கால கண்ணாடி, கடந்த காலத்தை சொல்லும். அது நீங்க சொன்னீங்க தெய்வம், திருக்குறள் நீங்க படிக்கணுமா வேணுமா பின்பற்ற, நல்லா பின்பற்றுங்க. முதல்ல நான் சொல்ல திருக்குறளை பின்பற்றதுக்கு நீங்க வீட்டுல போய் சொல்லி பாருங்க. தெய்வம் தொழாள், கொழுநன் தொழுதெழுவாள், பெய்யென பெய்யும் மழை. இதை வீட்டுல போய் சொல்லி பாருங்க, என்ன நடக்கும்?
ம்
ஏன் இந்த காலத்துக்கு அது ஒத்து வருமா?
ம்.
நான் சொன்னேன், திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? தெய்வம் தொழாள், கொழுநன் தொழுதெழுவாள், பெய்யென பெய்யும் மழை இருக்கார். உன்னை என் வீட்டுக்கார் கேட்டா அதுக்கு அப்படின்னா அது ஒண்ணும் இல்லம்மா, அதிகாலை 4:30க்கு எழும்பி கணவனுடைய காலை காலை
இல்ல, காலையில காலையில சொல்லிருக்கணும்.
ஆமா ஆமா காலை காலுனாலே எனக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
அதான் மார்னிங்
நாங்க பஸ்ல நின்றுட்டு இருந்தேன், ஒருத்தர் காலை மிதிச்சிட்டு இருந்தாரு. ஏ காலு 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 காலுன்னு அவர் கேட்கிறாரு, மிஸ்டு காலா ரிசீவ்டு காலான்னு கேட்கிறாரு.
மிஸ்டு காலா ரிசீவ்டு காலா அப்படி கேளுங்க.
ரிசீவ்டு காலான்னு கேட்கிறார். இப்படி போயிட்டு இருக்காங்க.
சரி, காலையிலன்னு சொன்னீங்க.
ஆமா, இப்படி இன்னைக்கு இந்த
இல்ல அவங்க கும்பிட்டாங்களா இருந்துச்சு, அந்த
நடக்காதுங்க. கும்பிட்ட சொன்னோண்டா அதோடு நிறுத்திட்டேன்.
அதை நிறுத்திட்டீங்க.
இனி சொன்னா நமக்கு வேற எதுவும் ஆயிடக்கூடாது, குடும்பத்துல பிரச்சனை வந்துடக்கூடாது. இன்னைக்கு சொல்ல முடியாதுங்க.
ம் ம்.
இன்னைக்கு அதிகாலை 4:30க்கு எழும்ப மாட்டாங்கல்ல முதல்ல.
அது சரியா.
அதையே யோசிச்சு பார்க்கணுமா? உண்மையிலேயே எனக்கும் ஒரு காலத்துல ஆசை இருந்துங்க, இலக்கியத்தை பின்பற்றணும். எனக்கு திருமணம் 25வது வயசுல பெண் பார்ப்பதற்காக தரகர் வந்தார். நான் சொன்னேன், எனக்கு அவர் கேட்டார் எப்படிப்பட்ட பெண் வேணும் தெரியும் அப்படின்னார். நான் சொன்னேன், கம்பராமாயணத்துல அந்த சூர்பனகை ராவணங்கிட்ட சீதையினுடைய அழகை பற்றி சொல்லுவாள் பத்தியா, எவ்வளவு அழகா சொல்லுவார். தோளை சொல்லுகேனோ, சுடர்முகத்து உலவுகின்ற வாளை சொல்லுகேனோ, மீளவும் திகைப்பதல்லால் அல்லவை அழுத்துகேனோ.
ஆஹா.
ஆமா, வேல் போல விழி, பல் முத்து போல இருக்கணும், வில் போன்ற முதலும் வேல் போன்ற விழியும் அப்படிங்கிறது மாதிரி எனக்கு பெண் இருக்கணும் அப்படின்னு. அவர் இவ்வளவும் கேட்டுட்டு என்கிட்ட சொன்னாரு, ஒன்னும் புரியலையே. சரி, அதெல்லாம் எளிமைப்படுத்தி வாலிப கவிஞர் வாலி அழகா ஒரு பாட்டு ஒரு பெண்ணை வர்ணித்து தந்திருக்காரு, அதை நான் சொன்னா உங்களுக்கு புரியும்னு. சரி சொல்லுன்னாரு. வாய் கண்ணெல்லாம் எப்படி இருக்கணும்னு கேட்டாரு. நான் உடனே சொன்னேன், மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மானினமும் மீனினமும் மயங்குகின்ற வெளிதானோ, புருவம் ஒரு வில்லாக பார்வையொரு கணையாக, புருவம் ஒரு வில்லாக பார்வையொரு கணையாக, பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளோ, குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில், குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில் தேன் சுவையை தான் குழைத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ.
அருமை.
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
என்ன படம் தெரியுதா? அத கிளீன் ஆர்ட்ஸ் சொல்றீங்களா? பாருங்க, 6-7 பேர் எந்திரிக்கிறத.
வாலி இதே மாதிரி எனக்கு பொண்ணு பார்க்கணும்னு சொன்னேன்.
இந்த மாதிரி பொண்ணு கேட்டியே, கன்னத்துல குழி விழுகணுமா, கண்ணு அப்படி அப்படி இப்படி இருக்கணுமா, தேனெல்லாம் வடியணுமா?
இந்த மாதிரி இலக்கியத்துல பெண் பற்றி புருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக, பருவம் ஒரு களமாக. அவர் இவ்வளவும் கேட்டுக்கிட்டு 25 வயசுல போனவருங்க, 35 வயசுல வந்து பார்த்தாரு.
உங்களை மனுஷன் 10 வருஷம் தேடி இருக்காருங்க.
என்ன தேடிக்கிட்டு சொன்னார், தம்பி உனக்கு இந்த மாதிரி நீ கேட்டீன்னா நடக்காது, நீ இப்படி புத்தகத்தை படிச்சுட்டு என்கிட்ட பொண்ணு கேட்டீன்னு சொன்னா உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது, என்னால முடியாது, வேணும்னா வாலிகிட்ட போய் கேட்டுக்க.
அவ்வளவுதான். அவரு இப்ப இல்ல பாவம்.
வாலியெல்லாம் நம்ம தொடர முடியுமா?
தொட முடியுமா?
ஆனா எங்க வீட்டுல ஒரு தம்பி இருக்கான், அவனுக்கு பேரு மாலி.
மாலி.
மாலி அவன் சொன்னா, நீ கெட்டுறியா இல்லைன்னா நான் கெட்டட்டான்னா.
அப்படியா?
இனி தாமதிக்க கூடாதுன்னு ஏதோ கட்டி வச்சிருங்க. நடுவர் அவர்களே, நடக்குமா?
நடக்கும், கேளுங்க,
அதை சந்தோஷமா ரசிச்சுட்டு போயிடணும்.
அவ்வளவுதான்.
யாழ் இசையின் குரலாக, ஆழ்கடலின் சங்காக அப்படின்னு
இப்ப ஒண்ணும் இல்லை, இவர் சொல்றதே வைங்க. அந்த பொண்ணோட விரல் வெண்டைக்காய் மாதிரி இருக்கணும், கண்ணு மீன் மாதிரி இருக்கணும், பல்லு முத்து மாதிரி இருக்கணும். இது போய் கடையில் வாங்கிட்டு வந்துட்டோம்னு வைங்க, என்ன ஆகும்? 4 வெண்டைக்காய், 3 மீன், 5-6 முத்து கட்டிக்கன்னு சொல்ல முடியுமா? அப்படியே ஓமையை எடுக்க முடியாது.
வைரமுத்து, கவிஞர் வைரமுத்து ரொம்ப அருமையா ஒரு கருவாச்சி காவியம், அற்புதமான ஒரு நாவல். அந்த கருவாச்சி காவியத்துல ஒரு காட்சிங்க, உண்மையிலேயே மெய்சிலிருக்க வைக்கின்ற ஒரு காட்சி. நிறை மாத கர்ப்பிணி காட்டுக்கு வேலைக்கு போறாங்க, அருவாளோடி விறக வெட்டி கெட்டிக்கிட்டு இருக்காங்க. கெட்டிக்கிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு பிரசவ வலி வந்திருந்தது. பிரசவ வலி வந்த உடனே அப்படியே அங்க ஒரு சின்ன குடிசை இருக்கின்றது, அதுக்குள்ள போய் படுத்துக்கிறாங்க. அப்படியே வலியை பொறுத்துக்கிறாங்க. குழந்தை பிறக்கின்றது. பிறந்ததும் மெதுவா எழும்புறாங்க. எழும்புனவங்க விறகு வெட்டுறதுக்கு கொண்டு போன அந்த அரிவாளை எடுத்து அந்த குழந்தைக்கும் அவர்களுக்கும் உள்ள அந்த தொப்புள் கொடியை அறுத்து ஒரு சொட்டையம் போட்டுக்கிட்டு பிறந்த குழந்தையை இந்த தோள்லையும் வெட்டி வைத்த விறகை இந்த தோள்லையும் கொண்டு வந்த அருவாளை இடுப்பிலும் சொருகிக்கிட்டு போறா பாரு, இவதாயா உண்மையான தமிழச்சி, வீர தமிழச்சி என்று எழுதினாரே வைரமுத்து. இன்னைக்கு நினைச்சு பார்க்க முடியுமா?
ஆத்தே பூரா டாக்டர்களா இருக்காங்க. கைனகாலஜி வார்டில் என்ன நடக்குதுன்னு அவளுக்கு தான் தெரியும்.
இன்னைக்கு முடியாதுங்க.
ம்
டாக்டருக்கு மேல இல்ல, இன்னைக்குள்ள பலம் அவ்வளவுதான்.
ம்
வாழ்க்கை முறை வேறு இல்லையா? எனக்கு பையன் பிறந்த போதும் 5வது மாசம் வரைக்கும் ஸ்கேன்ல டாக்டர் அழகா சொன்னார், தம்பி உன் பையன் வயிற்றுக்குள்ள கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்கான். 6வது 8வது மாசத்துல கபடி விளையாட ஆரம்பிச்சிட்டான். 9வது மாசத்துல டெலிவரிக்கும் 15 நாளைக்கு முன்னாடி போனேன். அப்பதான் சொன்னார், தம்பி உன் பையன் கொஞ்சம் கிராஸ் ஆயிட்டான், தண்ணி வத்திட்டு கெட்ட வேண்டியது இருக்கா இல்லையா? இன்னைக்கு ஒரு பிள்ளைக்கே இவ்வளவு கஷ்டம். அப்ப அப்படி ஒரு காலத்தை இன்னைக்கு நினைத்து பார்க்க முடியாத நடுவர்கள், எல்லாவற்றையும் பின்பற்றவே முடியாது.
ம்
அதுதான் என்னுடைய இலக்கியம்னு சொன்னா கவிஞர் கண்ணதாசன் சொல்லுவார், படித்து படித்து மகிழத்தக்க வர்ணனைகள் எந்த இலக்கியத்தில் இருக்கின்றதோ அந்த இலக்கியம்தான் காலம் கடந்தும் மக்களுடைய மனதில் நிற்கும்.
அருமை.
கம்பனுடைய கம்பராமாயணம் நிற்பதும் அதனால தான். திருக்குறள் இன்றைக்கும் குன்றா இளமையுடன் இருப்பதற்கு காரணமும் அதில் இருக்கக்கூடிய வர்ணனைகள் தான். இளங்கோ நிற்பதற்கு காரணமும் அதில் இருக்கக்கூடிய வர்ணனைகள் தான். ஒரு காதலுக்கு ஒரு வர்ணனை எவ்வளவு அழகான, கண்ணோடு கண் இணை ஒன்றை கவ்வி ஒன்றை ஒன்று, அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். இது யாரு? கம்பன். கம்பன் சொல்றாரு. இதையே வள்ளுவர் சொல்றாரு, யான் நோக்கும் காலை நிலம் நோக்கும், நோக்காக்கால் யான் நோக்கி மெல்ல நகும், மெல்ல நகும்.
தான் நோக்கி மெல்ல நகும்.
இதே காதல் பார்வையை பாரதிதாசன் சொல்றாரு எவ்வளவு அழகா, வாட்டிய பசி நோயாளி வட்டி சோறை உற்று நோக்குவது போல பார்த்தான்.
அப்பாடி.
அவருடைய அந்த சித்தாந்தத்திலிருந்து அந்த காதல் பார்வையை பார்க்கிறாரு. இதையெல்லாம் சேர்த்துதான் ஒரு கவிஞன் அழகா எழுதினா, உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன பூமுகம் தேய்ந்தா போகும், நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, யாரும் யாரும் யாராகியரோ, எந்தையும் முந்தையும் மும்முறை கேளீர், நீயும் நானும் எவ்வளவு அரிதும் சம்புல பெயர் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே.
ஆஹா, நீ ஆடிடுவார் போட்டுக்கையா பாடிக்கிட்ட ஆடல் பாடல் நிகழ்ச்சி மாதிரி அவ்வளவு ரசிக்கிறாரு. இவ்வளவு இன்புற்றா தான் படிக்க முடியும். அதுக்குதான்
இன்புற்றா தாங்க தொடர்ந்து அதுக்குள்ள நம்ம பயணிக்க முடியுங்கிறது தான் என்னுடைய வாதம் நடுவர் அவர்களே. கடைசியா ஒரே ஒரு கருத்தை நான் சொல்லி முடிகின்றேன்.
அந்த கருத்தை முதல்ல சொல்லிக்கலாம். சரி சொல்லுங்க.
ஏன்னா நகைச்சுவை இலக்கியம் இருக்கு பாத்தீங்களா? இப்போ ஜோக்கெல்லாம் சொல்ல வேண்டாம், வடிவேல்னு சொல்லிட்டாலே போதும் எல்லாருக்கும் ஒரு சிரிப்பு வரும் பாருங்க.
ஆமா,
வந்துட்டா இல்லையா ஒரு மனசுக்குள்ள? கவுண்டமணின்னு சொன்னா அது ஒரு சிரிப்பு, விவேக்னு சொன்னா ஒரு சிரிப்பு, நாகேஷ்னு சொன்னா இன்னும் ஒரு அதிகமா பெரியவங்களுக்குலாம் ஒரு சந்தோஷம். இது நடிகர்களுக்கு இப்படின்னு சொன்னா புலவர்கள்லயும் ஒருத்தர் இருந்தாருங்க. காளமேகம் என்று சொல்லிட்டாலே போதும் எல்லாருக்கும் என்ன செய்யும், ஒரு சிரிப்பு ஒரு சந்தோஷம் வரும்.
சந்தோஷம்.
ஏன்னு சொன்னா அவர் வந்து கோபத்தையும் நகைச்சுவையா சொல்லுவார். ஒரு நாள் போய்கிட்டு இருக்காரு, பயங்கர தாகம், ஒரு மோர் வித்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாட்ட போய் மோர் வாங்கி குடிக்கிறாரு. மோர் வெறும் தண்ணி. உடனே தான் எழுதினார் பாட்டு. காரென்று பேர் படைத்தாய் ககனத்தில் உறும்பொழுது, நீரென்று பேர் படைத்தாய் நெடுந்தரையில் வீழ்ந்த போது, ஆட்சியர் கைப்பட்ட பின் நீ மோர் என்று முப்பேரும் பட்டாயேன்னு சொல்லி அவர் ஒரு கிண்டலா நக்கலா அங்க சொல்றாரு. அப்படின்னு சொன்னா நீ தந்தது எல்லாமே என்னதுதான், தண்ணி தான்.
தண்ணிதான்.
3 பேரை நீ தண்ணிக்கு உண்டாக்கிட்டான்னு சொல்றாருன்னு சொன்னா இதை விட நகைச்சுவை, இதை ரசிக்கணும். இன்னைக்கு மோர்க்காரி இருக்காங்களா பின்பற்றது? மோரே கிடையாது, கிடையாது. இதே மாதிரிதான்
அதெல்லாம் ஒன்ஸ் மோர்.
ஒரு புது கவிதைங்க, நான் ரசித்த ஒரு புது கவிதை. ரொம்ப அதுல ஒரு அழகான ஒரு சமூக பிரச்சனையும் சொல்றாரு, அழகா நம்மளை சிரிக்கவும் வச்சுறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, கண்ணே கண்ணே நீ சிரித்தால் தானே கன்னத்தில் குழி விழுகிறது, ஆனால் எங்கள் ஊர் சாலைகள் சிரிக்காமலேயே குழி விழுகிறதே.
ஆஹா
ஆஹா அடடே அற்புதம் அப்படிங்கக்கூடிய அளவிற்கு
மூணு ஆச்சரிய குறி போட்டிருந்தோம்.
இன்னைக்கு அந்த இலக்கியம் என்பது நம்மை மகிழ்வித்து இன்புற்று அதுதான் முதல் நோக்கமாக இருக்கும். இந்த நோக்கத்தை நிறைவு செய்தால் மட்டுமே அது அடுத்த நோக்கத்திற்குள், தலையாய நோக்கத்துக்குள் போக முடியும் என்ற காரணத்தினால் நடுவர் அவர்களே, இலக்கியம் கற்பது என்பது அது இன்புற்று மகிழவே மகிழவே என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை.
இவரும் சலச்சவர்களை போட்டிருக்கு, அவர் பாட்டுனா இவரும் பாடிட்டாரு, நல்லா இருக்குது, ஆச்சரியமா பாட்டுக்கு பாட்டு மாதிரி நடக்குது. அது பாட்டுக்கு அவர் அழகா கேட்டாரு. உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா, வாசகனை ஈர்க்கணும். வாவென்று வண்டை பார்த்து பூ சொன்னது இல்லைங்க, ஆனா அந்த வாசம் அதை வந்து போய் தேடி கண்டுபிடிச்சிருது. சில மலர்களுடைய நிறங்களுடைய காரணமே அந்த வண்டுக்காகத்தானா. இரவில் பூக்கும் மலர்களுக்குன்னு தனியா ஒரு நிறம் உண்டுங்கிறாங்க. காலையில் மலரும் தாமரை பூ, கருக்களில் மலரும் மல்லிகை பூன்னு வரிசையா சொல்லிட்டு வர்றப்ப இரவில் மலரும் முல்லைப்பூ அப்படிம்பார். இந்த மாதிரி பூக்களை பற்றி சொல்றப்ப அந்த வண்டுகளை ஈர்ப்பதற்கு அவை என்னென்ன இயற்கை அவற்றுக்கு கொடுத்திருக்கிறது, அதுபோல இலக்கியத்தில் இனிமை இருக்க வேண்டும், எதுகை மோனை இருக்க வேண்டும், நகைச்சுவை இருக்க வேண்டும். இவையெல்லாம் இருந்தால்தான் படிக்க வருவார்கள், பிறகு அதன்படி நடக்க வருவார்கள். ரொம்ப அருமையாக பேசுகிறார் தினேஷ் அவர்கள். அவருக்கு நம்முடைய நல்ல பாராட்டு. சொன்னார் பாருங்க, உட்கார்ந்த இடத்துலயே மாமல்லபுரத்தை பார்க்கலாம்னாரு. அரவுண்ட் the world in 80 days ஒரு புத்தகம் இருக்குது. என் திசையும் சுற்றி வர 80 நாள். இந்த புத்தகத்தை ஜூல்ஸ் வெர்ன் என்கின்ற பிரெஞ்சு நாவலாசிரியர் எழுதின நூல் இது. என் வாழ்நாளில் நான் 100 முறையாவது படிச்சிருப்பேன். 100 முறை படிச்சது பெருசு இல்லைங்க. அந்த நூலை படிச்ச பிறகு நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு அபூர்வமான விஷயம் என்னன்னா, இது விமானம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு எழுதப்பட்ட நூல். நான் இப்ப உலக நாடுகள்ல பயணப்படுறப்ப அவர் சொன்ன ஒரு செய்தியை நான் இன்னைக்கு அதை உணர்றேன். அது என்னன்னு நான் அப்புறமேல் சொல்றேன். உட்கார்ந்த இடத்துல உலகத்தினுடைய அத்தனையும் நீங்கள் பார்த்து மகிழ முடியும் என்றால் அது புத்தகத்தால் மட்டும்தான் முடியும் சொல்லியிருக்காரு. ஆண்கள் 2 பேரும் அழகா பேசிட்டாங்க. பெண்மணிகள் இப்ப வர காத்திருக்காங்க. எப்பவுமே பெண்கள் பேசினா நம்ம ஊர்ல மரியாதை அதிகம். எப்படின்னு கேக்குறீங்களா? வீட்டு வாசல்ல கல்லு பிள்ளையார் மாதிரி ஆம்பளை உட்கார்ந்துருப்போம். ஒரு பிச்சைக்காரன் கூட நம்ம சோறு கேட்டதில்ல. அம்மா தாய் நம்மளை கேட்டுக்கானா, எப்பா பெரியப்பா இட்லியை போடு, பெரியப்பா நான் பல்ல பேத்து போடுவோம். இப்ப பிச்சைக்காரங்களே கிடையாதுங்க. அதுவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அதுவும் அவங்க காசு கொடுத்தாலும் சாதாரண வாங்குறது இல்லை. அன்னைக்கு ஒருத்தர் மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல என்கிட்ட வாய் பேச முடியாத ஊமையா 10 ரூபா கொடுங்கன்னு கேட்டாரு. கொடுத்த பிறகு யோசிச்சேன், எப்படிடா கேட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள வாங்கிட்டா. நேற்று ஒரு வாட்ஸ்அப்ல பாக்குறேன், ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர்கிட்ட ஐயா பணம் கொடுங்க, சில்லறை இல்லைன்னு, QR code இருக்கியா என்ன இருந்தாங்க.
இது பரவாயில்லைங்க. சமீபத்தில் ஒரு கல்யாண வீட்டில் பொண்ணோட அப்பா QR கோடை இங்கே மாட்டிருக்காருங்க. போற வர்றவங்களாம் அப்படி டக் டக்குன்னு அடிச்சுட்டு போறாங்க. இதுக்கு மேல ஒண்ணு பார்த்தேன், அது உண்மையா பொய்யான்னு தெரியல. மெஹந்தி போடுறாங்கல்ல, அதுல ஒரு பொண்ணு கையில மெஹந்தி QR code போட்டு வச்சுக்கு போற வர்றவங்களாம் இப்படி பார்த்து பார்த்துட்டு இப்படி எடுத்துட்டு போறாங்க. என்னென்னமோ நடக்குது. பஸ்ல கூட பெண்கள் ஏறினா என்ன மரியாதைங்கிறீங்க? ஆம்பளை சீட்ல பொம்பளை உட்காந்துடலாம், தப்பு இல்லை. பொம்பளை சீட்ல ஒரு தப்பி தவறி ஒரு ஆம்பளை உட்காந்தான்னு வைங்க, சில கிழவி அப்படியே சாமி வந்து ஆடிடும், எந்திரி நாட்டை கெடுத்த நாய் அப்படின்னு சொல்லி அவன் அவன் காசுல தென்காசி போயிட்டுட்டான். அந்த பஸ்ல எழுதி போட்டுக்கலாம் படிச்சு பார்த்தேன், எத்தனை எழுத்து பெண்களுக்கு, பெண்கள், பூவையர், வளைக்கரம், மகளிர், தெரியும் பார்த்தாலும் இங்கிலீஷ்ல லேடிஸ். ஆண்களுக்கு ஆண்கள் எழுதாட்ட கூட பரவாயில்லைங்க. திருடர்கள் ஜாக்கிரதை, என்ன யார் செஞ்ச வேலைன்னு தெரியல. சரி, எப்படியாவது மார்க் சொல்லிடுவோம், ஐயா எல்லாம் வந்திருக்காங்க சொல்லி அதில் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு 2-3 வார்த்தை நல்ல வார்த்தை போட்டு விடுவோம். இப்ப பெண்களுக்காக வர்றாங்க, பெண்களுக்காக இல்லை, பெண்கள் பேச வர்றாங்க. இதோ பேராசிரியை இந்திரா ஜெயச்சந்திரன் அவர்கள் இலக்கியங்களை நாம் கற்பது பின்பற்றி வாழத்தான் என்று பேச வருகிறார்கள். வாங்க.